அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம margazhi thingal ஆண்டாளோட thiruppavai முதல் பாசுரம் பார்க்கலாமா? செல்வம் நிறைந்த திருவாய்ப்பாடியில வாழற அழகிய ஆபரணங்களை உடலில தரித்து கொண்டிருக்கும் கோபியரே, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கேன்னு சொன்ன கண்ணனை புகழ்ந்து பாட இந்த மார்கழி மாதமே சிறந்தது. அதிலும் இன்னைக்கு முழு நிலவு வந்திருக்கும் நன்னாளா இருக்கு. ஆமா, நிஜமாவே ஆண்டாள் மார்கழி மாதம் பௌர்ணமி அன்னைக்குத்தான் நோன்பு தொடங்கி தையூரு திங்கள்னு தை மாத பௌர்ணமியில முடிக்கிறா. ஆனா நாம இன்னைக்கு மார்கழி மாதம் முதல் நாளே ஆரம்பிக்கிறோம். இது தப்பில்லையா அப்படின்னு கேட்டா, பெரியோர்கள் எப்படி நமக்கு சொல்லியிருக்காளோ அப்படித்தானே நாம செய்ய முடியும். ஆண்டாள் கூட தன்னோட ரெண்டாவது பாசுரத்துல இதை தானே சொல்றா, அதையே நாமும் கடைபிடிப்போம். மார்கழி மாதம் முழு நிலவு நன்னாள், ஆகையால பெண்களே நீராட வாருங்கள். தீங்கு செய்யும் எந்த உயிரா இருந்தாலும் தன்னோட கூரான வேலால அழிக்கும் நந்தகோபனின் மகனும் அழகான கண்களை உடைய யசோதை பிராட்டியின் சிங்கக்குட்டி போன்று இருப்பவனும் கருமையான நிறத்தை உடையவனும் செந்தாமரையை ஒத்த கண்களை உடையவனும் வெம்மையான கதிரவனின் முகத்தை போன்றவனும் நம் கண்ணபிரானை அந்த நாராயணனை குறித்து நோன்பு தொடங்க வாருங்கள். அவனே நமக்கு நோன்புக்கான தோற்பறையை தந்தருள்வான். அதை அவனிடம் பெறுவதற்கு உலகினர் அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடும்படியான இந்த நோன்பிலே ஈடுபடுவோம் வாருங்கள் என்று நம்மையும் சேர்த்த ஆண்டாள் இந்த முதல் பாசுரத்துல கூப்பிடுறா. வாங்க, நம்ம எல்லாரும் போய் நோன்புல கலந்துக்கலாமா? margazhi thingal மதி நிறைந்த நன்னாளாள், margazhi thingal மதி நிறைந்த நன்னாளாள், நீராட போதுவேர் போதுமினோ நேரிழையே, நீராட போதுவேர் போதுமினோ நேரிழையீர், சீர் மல்குமாய் பாடி செல்வ சிறுமேர்காள், சீர் மல்குமாய் பாடி செல்வ சிறுமேர்காள், கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தெலோரெம் பாவாய், பாரோர் புகழ படிந்தெலோரெம் பாவாய்.